வணக்கம். மகாபாரதத்துல எந்த பகுதியை எடுத்து நம்ம படித்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளவோ காலத்துக்கு முதல்ல அது நடந்திருக்கலாம். வியாசர் தன்னுடைய வாழ்க்கை நிலையாக அதை எழுதியிருக்கிறாரு. காலங்காலமாக அது வந்து பல்வேறு நிலைகளில் தழுவப்பட்டு தமிழிலேயே நல்லா பிள்ளை பாரதம் என்றும் வில்லிபுத்துரார் பாரதம் என்றும் பாஞ்சாலி சபதம் என்று பாரதியாரும் பலராலும் இந்த பாரதம் பேசப்பட்டிருக்கிறது. அப்படி என்னதான் இருக்கு? போர் முடிஞ்சிருச்சுங்க. பதினெட்டு நாள் போர் முடிஞ்சிருச்சு. அத்தனை பேரும் கௌரவ படையில் அத்தனை பேரும் அழிந்து விட்டார்கள். பாண்டவர்கள் யுத்த களத்துக்கு விட்டு புறப்படுவதற்கு முன்பாக பீஷ்மரை சென்று சந்திக்கிறார்கள். ஏனென்றால் பீஷ்மருடைய உடல் அங்கே உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. பத்தாம் நாள் போரில் அவரை சிகண்டியை வைத்துக் கொண்டு வீழ்த்துகிறான் அர்ஜுனன். சிகண்டி யாருங்கிறத நம்ம முன்னாடி பல இதுகளில் சொல்லியிருக்கிறோம். சிகண்டியினுடைய அம்புகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு அப்படியே ஜொலிக்கிறார் பீஷ்மர். அந்த நேரத்தில் அர்ஜுனன் அவருடைய மர்மஸ்தானத்தை குறிவைத்து உயிர் எங்கிருக்கிறது என்பதை அறிந்து அந்த இடத்தில் அடிக்கிறார். அப்போதும் கூட சொல்லுகிறார், நன்றினுடைய குஞ்சு அதனுடைய தாயினுடைய உடம்பை தின்று கொண்டே வெளியே வருவதைப் போல என்னுடைய உயிர் உடம்பிலிருந்து வெளிவருகிறது அர்ஜுனனுடைய அம்பால். அப்படியே சாய்ந்து தரையில் படாமல் அம்பு கட்டிலேயே கிடக்கிறார். அவருடைய தலை தொங்கிக் கொண்டிருக்கிறது. தலை தொங்குகிறதேன்னு சொல்லி தலை அணியெல்லாம் எடுத்து வர ஓடுறாங்க. யாரும் எங்கும் செல்ல வேண்டாம், அர்ஜுனா என் தலையை நிமிர்த்தி என்கிறார். அவன் மூன்று பானங்களால் அப்படி வைத்து அவருடைய தலையை நிப்பாட்டுறான். இது பத்தாம் நாளில் நடந்தது. ஆனால் அவர் உயிர் போகவில்லை. போர் முடிஞ்சிருச்சு. அவர் சொல்றார், உத்தராயணத்தில் என்னுடைய உயிர் பிரிய வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன் என்று தன்னுடைய விரும்பும் போது உடலை விட்டு உயிர் பிரியலாம் என்ற வரத்தை பெற்றவர் அவர். தன்னுடைய தாயாகிய கங்கை இடத்திலே எப்போது உன்னுடைய வாழ்க்கையை போதும் என்று நீ நினைக்கிறாயோ அப்போது உன்னுடைய உடம்பிலிருந்து உயிர் பிரியும் என்று அவருக்கு ஒரு வரம் உண்டு. இப்போது தனக்கான அந்த நேரம் வந்துவிட்டது என்று சொல்லி பாண்டவர்கள் அத்தனை பேரையும் அழைத்து நீதி சொல்லுகிறார். அதான் பீஷ்ம நீதி. முதல்ல தர்மனிடத்திலே பேசிவிட்டு அடுத்து பீமனை அழைக்கிறார். அழைத்து சொல்லுகிறார், அப்பா பீமா, இந்த உலகில் பிழை செய்வது எவ்வளவு கொடியதோ அதுபோல பிழையை தவறை பிறர் செய்யும் போது பார்த்து கொண்டிருப்பது அதை காட்டிலும் கொடியது. அந்த பாவமும் நம்மை விடாது என்றார். இதை கேட்டு பீமன் சிரித்து விட்டார். மற்றவர்களெல்லாம் அஞ்சி நின்றார்கள். ஆனால் பீஷ்மர் அதை புரிந்து கொண்டு, பீமா, ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு பீமன் சொன்னான், இல்லை தாத்தா, நீங்கள் சொன்ன இந்த நீதியை கேட்டேன். பிழை செய்வதை காட்டிலும் கொடியது பிழை செய்கிற போது அதை தடுக்காமல் இருப்பது என்று சொன்னீர்கள். ஆனால் பாஞ்சாலியை சபை நடுவே நிறுத்தி துரியோதனனும் துச்சாதனனும் சகுனியும் மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கொடிய செயலாகி அவருடைய சேலையை பற்றி இழுத்து மானபங்கம் செய்த போது நீங்களும் தானே அந்த சபையில் இருந்தீர்கள், அப்போது ஏன் எழுந்து நீதியை பேசவில்லை, இப்போது பேசுகிறீர்கள் என்று கேட்டான். துணிச்சலோடு கேட்டான். உடனே பீஷ்மர் அதற்கு கோபப்படாமல், நல்ல கேள்வி கேட்டாய் பீமா, அப்போது நான் பேசவில்லை, உண்மைதான். ஏன் தெரியுமா? அப்போது என்னுடைய உடம்பிலே துரியோதன் போட்ட உணவு காரணமாக அந்த இரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் தந்த உணவை சாப்பிட்டதனால் அந்த இரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது. என்னால் நல்ல சிந்தனையை சிந்திக்க முடியாமல் போய்விட்டது. விடாமல் பீமன் கேட்டான், இப்போது என்ன ஆயிற்று என்றான். இப்போது என்ன ஆயிற்று என்றால், உன் தம்பி அர்ஜுனன் போட்ட பானங்களால் என் உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை இரத்தமும், நன்றாக சொன்னால் தீய ரத்தம், அசுத்த ரத்தமெல்லாம் வெளியேறிவிட்டது. இப்போது நான் வெண் பஞ்சு போல விடைபெற காத்திருக்கிறேன். அதனால் நான் நீதியை சொல்வதற்கு எனக்கு தகுதி உண்டு. என் உடம்பில் இருக்கின்ற இந்த தன்மையை வைத்துக் கொண்டு சொல்கிறேன். தீயவர் தருகின்ற பணமும் சரி, உணவும் சரி, தீயதுதான். அதை உண்ட நான் எப்படி வேறு சிந்திக்க முடியும் என்று அவர் கேட்டார். இந்த கதையை கேட்டவுடன் நாம் ஆச்சரியம் அடைகிறோம். மகாவீரருடைய வாழ்க்கையிலே இதே போல ஒரு கதை வரும். அவரை ஒரு பெண்மணி வீட்டுக்கு விருந்து உண்ண அழைப்பாள். அவர் மறுத்து கொண்டே இருப்பார். ஒரு நாள் வருவார். வந்தவர் அவர் தட்டிலே ஒரு ரொட்டியை வைத்தவுடன் அதை எடுத்து கைகளில் இப்படி பிழிவார். அதிலே ரத்தம் போல் திரவம் வழியும். அந்த பெண் அஞ்சி நிற்பாள். அவர் சொல்வார், இதனால் தானம்மா நான் உன் வீட்டு உணவருந்த வரவில்லை. இது என்ன தெரியுமா? இது உன் கணவன் வாங்குகின்ற அநியாய வட்டியினுடைய அந்த தன்மை. இது ஏழைகளுடைய ரத்தம் போன்றது. எனவே நல்ல தர்ம சிந்தனையோடு நல்ல செயல்களை செய்யுங்கள். அன்றைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு உணவு உண்ண வருகிறேன் என்கிறார். நல்ல வழியில் சேர்க்கின்ற செல்வமும் அப்படி கிடைக்கின்ற உணவும் அதை உண்ணுகின்ற உடல்நிலையும் உணர்வும் எப்போதும் சிறப்பாக இருக்கும். உணவுக்கும் உணர்வுக்கும் எப்போதும் தொடர்புண்டு. நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லபடி வாழ்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.